அவங்க பார்த்த பிறை அடிப்படையில் அவங்களோட வணக்கத்தை செய்வாங்க. அதுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த நோன்பு, இந்த அரஃபாவுடைய நாளுக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த ஆனா நாங்க விரும்பி நஃபீலாக இந்த நாட்கள்ல பத்து நாட்கள்ல நோன்பு பிடிக்கிறோமா, அது சிறப்பு வாய்ந்தது.
وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகில உலகங்களையும் படைத்தாளுகின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், உற்ற தோழர்கள், கியாம நாள் வரைக்கும் அவர்கள் காட்டிய வழிப்படி வாழ்ந்து மரணிக்கின்ற அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எதிர்வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்திலே நாம் அரஃபாவுடைய நோன்பை நோற்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வெள்ளிக்கிழமை நோன்பை வியாழன் இரவு நாங்கள் சஹர் செய்து வெள்ளிக்கிழமை அந்த நாள் முழுக்க நாம் நோன்பு இருக்க வேண்டும். இந்த நோன்பு என்பது வலியுறுத்தப்பட்ட சிறப்புகள் சொல்லப்பட்ட ஒரு சுன்னத்தான நோன்பு. இந்த நோன்பை நாங்க எப்ப பிடிக்கணும் அப்படிங்கிறதுல ரெண்டு விதமான கருத்துகள் வந்து சமுதாயத்துல இருக்குது. ஒன்று, அரஃபாவுடைய தினத்திலே மக்காவுல ஹாஜிகள் அரஃபாவுடைய அந்த மைதானத்துல ஒன்று கூடுகிற நாள்ல தான் அந்த நோன்பை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இன்னொரு கருத்து, நாம் வாழுகிற நம்முடைய எல்லை பிரதேசத்திலே நாம் பிறை பார்த்து தீர்மானித்த அடிப்படையில எந்த பிறை நமக்கு ஒன்பதாக இருக்குதோ அந்த ஒன்பதாவது பிறையிலே தான் நாம் அந்த நோன்பை பிடிக்கணும் என்றது இன்னொரு கருத்து.
இந்த இரண்டு விதமான கருத்துல ஒரு சாரார் ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்துல ஒன்று கூடுற அந்த நாள்ல நோன்பு பிடிக்கிறாங்க. இன்னொரு சாரார் பிறை ஒன்பதை அவர்கள் பார்த்த அடிப்படையிலே எண்ணி கணக்கிட்டு ஒன்பதாவது பிறையில வந்து நோன்பு பிடிக்கிறாங்க. இந்த முதலாவது கருத்து வந்து, அதாவது ஹாஜிகள் ஒன்று கூடுகிற அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று கூடுகிற அந்த நாள்ல தான் நோன்பு பிடிக்கணும் என்ற இந்த முதலாவது கருத்து வந்து ஏற்புடையதா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அதுக்கு அவர்கள் வைக்கிற வாதங்கள் எல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் காலத்துல வசதி வாய்ப்பு இருக்கல்ல, அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய தொலை தொடர்பு சாதனங்கள் எல்லாம் அன்றைய காலத்துல வளர்ந்திருக்கல்ல, இன்னைக்கு நம்மட காலத்துல இருக்குதானே. நாங்க வந்து டிஜிட்டல் உலகத்துல வாழ்றோம், டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருக்குது, விஞ்ஞான உலகத்துல உலகத்துல எந்த மூலையில என்ன நடந்தாலும் அறிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு வசதி நமக்கு இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்துல நம்ம மக்காவுல அந்த பிறை கண்ட அடிப்படையில இத நோன்பு பிடிக்கிறதுல என்ன தவறு அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லித்தான் இது சர்வதேச பிறையை நாங்க ஏற்றுக்கொள்றதுல தப்பில்லை என்று சொல்லி சர்வதேச பிறையின் அடிப்படையில இந்த நோன்பை வந்து பிடிக்கிறாங்க. இது சரியான கருத்தா இருந்தா பிடிச்சிட்டு போகலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த அரஃபாவுல ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய நாள்ல தான் நோன்பு பிடிக்கணும் அப்படின்றது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லாக செயலாக இருந்தா கண்டிப்பா அதை நாங்களும் செய்யணும், அமுல்படுத்தணும். ஆனா இதை சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவுடைய நோன்பு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவர்கள் அதை எப்படி நடைமுறைப்படுத்தினாங்கன்றதை நாங்க நடைமுறையை பார்க்கணுமா இல்லையா? சுன்னாவை சுன்னாவை நடைமுறையில ரசூலுல்லாஹ் வந்து எப்படி அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்கன்னு தேடினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில மதீனாவுல பத்து வருட காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த பத்து வருட காலத்துல ஒரே ஒரு வருடத்துல தான் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போனாங்க, அதுவும் கடைசி வருடத்துல. அதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப அந்த பத்து வருடத்துல இருபது பெருநாள்களை சந்திச்சிருப்பாங்க. இருபது பெருநாள்கள்ல ஒன்பது வருட காலங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு ஹஜ்ஜிக்கு போகல, மதீனாவில தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப அரஃபாவுடைய நோன்பை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்கன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த நாளை என்றைக்கு அந்த ஹாஜிகள் அரஃபாவுல கூடுறாங்கன்னு பார்த்து அன்றைய தினத்தை வந்து யாரையாவது ஒருவரை அனுப்பி எட்டு நாளைக்குள்ள தகவல் எடுத்து அந்த நாள்ல நோன்பு பிடிச்சிருக்கணுமா இல்லையா?
ரசூலுல்லாஹ்க்கு அது செய்ய இயலாத ஒரு வேலையா? ரெண்டு நாள்ல மூணு நாள்ல ஆளை அனுப்பி மக்காவுல இன்றைக்கு பிறை எத்தனை, எப்ப அவங்க அரஃபாவுல கூடுவாங்கன்ற தகவலை தேடி அந்த நபர் மூலமாக அன்றைக்கு இருந்த வசதியை பயன்படுத்தி, இன்றைக்கு டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜி இல்ல, நம்ம வாழ்ற காலத்துல இருக்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்ல, நாம டிஜிட்டல் உலகத்துல வாழ்ற மாதிரி அவர் இருக்கல என்றாலும் கூட ஒரு வாதத்துக்கு ரசூலுல்லாஹ்விடத்திலே மிக வேகமாக பயணம் செய்கிற குதிரை வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி பயணம் செஞ்சு அன்றைக்கு மக்காவுல அந்த ஹாஜிகள் என்னைக்கு கூடுவாங்கன்ற தகவலை எடுக்கிற அந்த தொடர்பு அவருக்கு இருந்துச்சு. அப்படி ஆள் அனுப்பி தகவலை எடுத்திருக்கலாம். எடுத்து ரசூலுல்லாஹ் அந்த அடிப்படையில் தான் பிறை ஒன்பதில் அவர்கள் ஒன்று கூடுகிற நாளில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோன்பை நோற்றார்கள் என்பதற்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்குதான்னு கேட்டா எங்கேயுமே அப்படி ஒரு ப்ரூஃப் கிடையாது. நபிகள் நாயகம் அப்படி ஒரு செயல் வடிவம் கொடுக்கவும் இல்லை. அப்ப அந்த ஒன்பது வருட காலங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் அந்த நாளை தீர்மானம் பண்ணிருப்பாங்க, எப்படி அதை நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க? அவர்கள் எதை பிறையாக பார்த்தார்களோ பிறை பார்த்த அந்த நாளிலிருந்து ஒன்பதாவது பிறையை எண்ணித்தானே அரஃபா என்று அவங்க எடுத்திருப்பாங்க. அப்ப அவங்க பிரதேசத்துல மதீனாவில் கண்ட பிறையின் அடிப்படையில தான் ஒன்பதாவது நாளை அரஃபாவுடைய தினம் என்று எடுத்திருப்பார்கள். மக்காவுல என்னைக்கு கண்டாங்க, என்னைக்கு அவர்கள் அரஃபாவுடைய தினத்திலே கூடுவார்கள், இந்த தகவலை எடுக்கலையே. ஒன்பது வருஷத்துக்கு எடுக்காம எடுக்க இயலாம போச்சா? ஒரு வருடத்திலாவது ரசூலுல்லாஹ் இதை முயற்சி செய்யாம இருந்திருப்பாங்களா? அந்த நாளுக்கு இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா அந்த விளக்கம் இருந்திருந்தா? இல்லையே. அப்ப இல்லை எனும் போதே இந்த வாதத்தை இன்னைக்குத்தான் வைக்கிறாங்களே தவிர இது பல நூற்றாண்டு காலமாக இந்த வாதம் இருக்கல்ல. இன்னைக்கு அறிவியல் உலகத்துல அறிவியல் வளர்ந்துட்டுன்றதுனால வணக்கம் மாறுமா? வணக்கத்தை அறிவியல் உலகத்துல மாத்தேலும் ஒரு சட்டம் இருக்குதா? சரியத்துடைய சட்டங்கள் வணக்கங்கள்ங்கிறது எல்லா காலத்துக்கும் ஒன்னா தான் இருக்கணும். ஏன் அல்லாவுக்கும் அல்லாத ரசூலுக்கும் தெரியாதா? இதுக்கு பிறகு வரக்கூடிய காலங்கள்ல இதை விட மக்கள் வந்து டெக்னாலஜில உயர்ந்து விடுவார்கள், விஞ்ஞானம் வளர்ந்து விடும், கண்டுபிடிப்புகள் அதிகரித்து விடும், அதனால இதை நாங்க இந்த சட்டத்தை சொன்னா பொருந்தாது என்றது முக்காலத்தை அறிந்த ரப்புக்கு தெரியாதா? அல்லாஹ் எப்படி அந்த நோன்பை வந்து தீர்மானிக்க சொல்றான்? ஃபமன் சஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, உங்களில் யார் அம்மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோட்கட்டும். யார் அடைகிறார்களோ அடையாதவன் இருக்கிறான் என்று அர்த்தம். அவன் அடையும் போது பிடிச்சுக்கிருவான், நீ அடைந்தால் நீ பிடிச்சிக்க. அவன் எப்போது அடைகிறானோ அவன் அந்த அடையும் போது பிடிப்பான் என்றதுதான் என்னோட அர்த்தம். சூமூ லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி, நீங்கள் அதை பார்த்து நோன்பு பிடியுங்கள், அந்த பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள் என்றுதானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்ஹாக்கும் யௌம துலஹூன், நீங்கள் எதை பெருநாளுடைய உலுஹியாவுடைய தினமாக எடுக்கிறீர்களோ அதுதான் உலுஹியாவுடைய தினம்.
அந்த நோன்பு பெருநாள் என்று நீங்கள் எதை தீர்மானம் செய்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு நோன்பு பெருநாளுடைய தினம் தானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் நீங்க பார்த்து அதை தீர்மானிச்சுக்கிறீங்கன்றாங்க. நாங்க பார்த்து தீர்மானிக்கிற பிறையின் அடிப்படையில தான் அது ஒன்பதாவது பிறை எங்களுக்கு அரபாவுடைய நோன்பு என்றால் அல்லாஹுடைய ரசூலும் அப்படித்தான் நடைமுறைப்படுத்தி இருப்பாங்க. இந்த ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்கு மாற்றமாக ஒரு வாதத்தை இன்றைக்கு வைத்துக் கொண்டு நாங்க இன்றைய காலத்தில் இருந்து கொண்டு அதை என்ன செய்யக்கூடாது, ரசூலுல்லாஹ்வோட காலத்துக்கு பொருத்தக்கூடாது. அப்ப பிறை பார்ப்பது என்பது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை ரசூலுல்லாஹ் நடைமுறைப்படுத்திய மாதிரி நாங்க செய்யணும் என்ற அடிப்படையில நாங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போக இப்ப இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படித்தான் இந்த நடைமுறை இருந்துச்சுன்றதை புரிஞ்சு கொள்றதுக்கு சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலையும் அவங்க அப்படித்தான் விளங்கி இருந்தாங்க. எப்படி விளங்கினாங்கன்னா, நாம நம்ம பகுதியில பார்க்கிற பிறையின் அடிப்படையில தான் அந்த பிறை ஒன்பதை அரபாவுடைய தினமாக எடுக்கணும் அப்படின்னு தான் விளங்கி இருந்தாங்க. இதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட ஒரு செய்தி மிக அழகான பதிலாக இருக்கும். பைஹக்கியில பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. பைஹக்கியில வரக்கூடிய செய்தியில மஸ்ரூக் அப்படின்ற ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாருன்னா இந்த செய்தியை சொல்றாரு. நான் அரபாவுடைய நாள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போனேன். நான் நோன்பு பிடிக்கல. அரபாவுடைய நாளுண்டா பிறை ஒன்பது, அந்த நாள்ல நான் நோன்பு பிடிக்கல. நான் ஆயிஷா அவர்களிடத்திலே போனேன். நான் நோன்பு பிடிக்கவில்லை என்பதை அறிந்த ஆயிஷா அவர்கள் அப்ப அவங்களோட அவங்களோட பகுதியில வந்து பார்த்த பிறை ஒன்பதுல வந்து போறாரு. பிறை ஒன்பதுங்கிறது என்ன? அரபா நோன்பு பிடிக்க வேண்டிய நாள். ஆனா இவர் நோன்பு பிடிக்காம போறாரு. நான் நோன்பு பிடிக்கல என்றதை அறிந்து கொண்ட ஆயிஷா அவர்கள் இவருக்கு கோதுமை கஞ்சியை கொடுங்க, அதுல கொஞ்சம் இனிப்ப கூட ஊத்தி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த கிண்டலா சொல்றாங்க. நோன்பு பிடிக்க வேண்டிய நாள்ல நோன்பு பிடிக்காம வந்திருக்கிறாரு, நோன்பு பிடிக்காம வந்ததுனால இவருக்கு கோதுமை கஞ்சிய கொஞ்சம் இனிப்ப கூட்டி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மஸ்ரூக் அவர் என்ன சொல்றாருன்னா, அரபாட நாளாகிய இன்று நான் நோன்பு பிடிக்காததுக்கு காரணம் இன்னைக்கு மக்காவுல ஹஜ்ஜி பெருநாள் தினமாக இருக்கலாம். ஹஜ்ஜி பெருநாள் எப்ப கொண்டாடுவாங்க? அரபாவுக்கு அடுத்த நாள் தான் ஹஜ்ஜி பெருநாள். ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம் பெருநாள் தான் கொண்டாடணும். அது பத்தாவது நாள். அந்த பத்தாவது நாளாக இருக்குமோடு நான் பயந்துதான் நோன்பு பிடிக்கல. ஆனா பத்தாவது நாள் பெருநாளுடைய தினத்துல நோன்பு பிடிச்சா ஹராம், நோன்பு பிடிக்க இயலாது. ரசூலா தடுத்துட்டாங்க. இவங்க வந்து ஒன்பதாவது நாள் வாரவங்க நோன்பு பிடிக்காம வாராங்க. நோன்பு பிடிக்காம வந்த மஸ்ரூக் அவங்களுக்கு நோன்பு பிடிக்க வேண்டிய நாள்ல நோன்பு பிடிக்காம வந்திருக்கிறியப்பா, இந்த கோதுமை கஞ்சியை சாப்பிடு அப்படிங்கிறாங்க. இவர் என்ன ரீசன் சொல்றாரு? நான் இன்றைக்கு அரபாவுடைய தினம்தான், ஆனா நான் நோன்பு பிடிக்காததுக்கு காரணம் என்னன்னா இன்னைக்கு மக்காவுல அஹ், பெருநாள் கொண்டாடுற நாளாக இருக்குமோன்னு நான் பயந்தேன். பெருநாளுடைய தினத்துல நோன்பு பிடிக்கிறது அப்ப தடுக்கப்பட்டிருக்குன்றத இவர் வந்து உணர்ந்திருக்கிறாரு, இவருக்கு தெரியும். அப்ப அங்க பத்தாவது நாள் பெருநாளுடைய தினம்னா நீயும் இங்க பெருநாள் கொண்டாடி இருக்கணுமா இல்லையா? பத்தாவது நாள் பயந்தா இவர் பெருநாள் கொண்டாடி இருக்கணுமா இல்லையா? பெருநாள் கொண்டாட வேண்டிய நாள்ல வந்து பெருநாள் கொண்டாடாம இருக்கணுமா? அப்ப இவர் நோன்பு பிடிக்கவும் இல்லை, பெருநாள் கொண்டாடவும் இல்லை. ஆயிஷா அவங்கள வீட்டுக்கு வாராரு, ஒன்பதாவது பிறையில வாராரு. வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட இந்த காரணத்தையும் சொல்றாரு. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஹஜ்ஜு பெருநாள் என்று நீங்க தீர்மானிக்கிறது தான்ப்பா ஹஜ்ஜு பெருநாள், நோன்பு பெருநாள் என்று நீங்க தீர்மானிக்கிறது தான் நோன்பு பெருநாள் அப்படிங்கிறாங்க. நீங்க தீர்மானிக்கிறதுனா என்ன அர்த்தம்? அங்க அவங்க எப்ப கூடினா உனக்கு என்னப்பா? அவங்க அவங்க பார்த்த பிறை அடிப்படையில கூடுவாங்க, அவங்க பார்த்த பிறை அடிப்படையில அவங்களோட வணக்கத்தை செய்வாங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நாம பார்த்த பிறையில இன்றைக்கு பிறை ஒன்பது தானே, இதானே நோன்பு பிடிக்க வேண்டிய நாள் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வழிகாட்டினாங்கன்றதை பார்க்கிறோம். இது பைஹக்கியில வார செய்தி. இப்ப அன்னைக்கு அரஃபாவுடைய தினத்துல கூடியிருப்பாங்களோ என்று இவர் சந்தேகிச்சதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட பதில் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியா, தகவல் உனக்கு தெரியுமா, உறுதிதானா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்களா? இல்ல தகவலை அனுப்பியாச்சும் அவங்க விசாரிச்சிருந்தாங்களா? அவங்களாச்சும் அப்படி அந்த ஹதீஸ ரசூல்லா யௌமி அரஃபான்றத அன்றைக்கு ஹாஜிகள் என்னைக்கு கூடுறாங்களோ அன்றைக்குத்தான் அந்த நாள் என்று அப்படித்தான் விளங்கினாங்களா? அல்ஹாக்கும் யௌம துலஹூன், நீங்க என்னைக்கு அந்த ஹஜ்ஜி பெருநாள் என்று தீர்மானிக்கிறீங்களோ அன்னைக்கு தான். நமக்கு இன்னைக்கு இல்லப்பா ஹஜ்ஜி பெருநாள், மக்காவுல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இருந்துட்டு போகட்டும், நமக்கு நாளைக்கு ஹஜ்ஜி பெருநாளுங்கிறாங்க. அப்ப நம்ம தீர்மானிக்கிற அடிப்படையில தான் அதை எடுக்கணும் என்றதை இந்த செய்தியில இருந்து நாம பார்க்கிறோம். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதை நாம ஒரு செய்தியாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த நோன்பு, இந்த அரஃபாவுடைய நாளுக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த நாளுக்கு ஒரு சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப நாம வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்க போறோம் இல்லையா? வியாழன் வந்து சஹர் செய்வோம், வெள்ளிக்கிழமை நோன்பு இருப்போம். அந்த நோன்புக்குரிய சிறப்பு என்ன? அந்த நாளுக்கு அந்த ஒன்பதாவது பிறைக்குள்ள சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மாமின் யௌமின் அக்ஸரு மின் ஐ யுஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. இந்த அரஃபாவுடைய தினத்துல, துல்ஹஜ் பிறை ஒன்பதாவது தினத்துல அடியார்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை அடிக்க அளிக்கக்கூடிய அளவுக்கு வேறெந்த நாள்லையும் நரக விடுதலை அளிக்கிறது இல்ல.
அந்த பிறை ஒன்பதுல வந்து அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுக்கிற நரக விடுதலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேற எந்த நாள்லையும் அல்லாஹ் நரக விடுதலை கொடுக்கிறது இல்லைன்னா அவ்வளவு மக்களை அல்லாஹ் மன்னிப்பான். அந்த நாள்ல அல்லாஹ்வுடைய அருள் அந்த நாள்ல சுரிந்து காணப்படும். அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை அல்லாஹ் வாரி கொடுப்பான். நரகத்துக்கு போகக்கூடிய மக்கள் என்று இந்த உலகத்துல வாழ்றவங்கள எத்தனையோ கோடானு கோடி மக்களை அல்லாஹ் மன்னிப்பான். அந்த அளவுக்கு வேற எந்த நாள்லையும் அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை அப்படிங்கறத ரசூலுல்லாஹ் இந்த செய்தியில சொல்லிட்டு, அந்த நாள்ல அந்த ஒன்பதாவது பிறையில வந்து ஹாஜிகள் அங்க ஒன்று கூடி இருந்தால், அரபாவுடைய தினத்துல அந்த மக்கள் ஒன்பதாவது பிறையில ஒன்று கூடி இருந்தா அல்லாஹுடைய அருளை அந்த மக்கள் மீது அல்லாஹ் இறக்கிவிட்டு அந்த அடியார்களை குறித்து அல்லாஹ் தன்னிடத்திலே இருக்கிற மலக்குமார்களிடத்திலே பெருமையாக பேசுவானாம். பேசிவிட்டு அல்லாஹ் கேட்பானாம், மா அராதுஹா உலா, இவர்கள் எதை என்னிடம் விரும்புகிறார்கள், இவர்கள் எதை ஆதரவு வைக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் கேட்பானாம். அவர்கள் அல்லாஹுடைய அந்த அருளை அவர்கள் ஆதரவு வைக்கிறார்கள், அல்லாஹுடைய பரக்கத்துக்களை ஆதரவு வைக்கிறார்கள். அப்ப அதைத்தான் அந்த மக்கள் ஆதரவு வைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அல்லாஹ் அல்லாஹுடைய ஒட்டுமொத்த கருணையையும் அந்த மக்களுக்கு இறக்கிவிட்டு அவர்களை குறித்து அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே பெருமையாக பேசிவிட்டு இவங்க என்ன எனக்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பானாம். அவங்க எதிர்பார்க்கிறது அல்லாஹ் கொடுத்துருவான். ஹாஜிகளுக்கு என்ன அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்துல கொடுத்த சிறப்பு? பாவம் செய்யாத நிலையில், தீய நடவடிக்கைகள்ல ஈடுபடாத நிலையில் ஹஜ்ஜை முடித்து வருகிற மக்கள் அன்று பிறந்த பாலகன் மாதிரித்தானே வருவாங்க ரசூலுல்லாஹ். அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க, அதை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப அந்த நாளில் அல்லாஹ் அதிகமான மக்களுக்கு நரக விடுதலை அளிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணாவது செய்தியில பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி இரண்டாவது செய்தி. இதுல அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், சியாமு யௌமி அரஃபா, இந்த அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பதிலே, துல்ஹஜ் மாசம் பிறை ஒன்பதுல பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு என்பது அஹ்தசிபு அலல்லாஹி, நான் இதை அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறேன். எப்படி என்றால் ஐயுகஃபிர சனத்தல்லத்தி கபுலஹு வஸ்ஸனத்தல்லத்தி பஅதஹு, இந்த நோன்பிற்கு முந்தைய வருட பாவங்களுக்கும் இந்த நோன்பிற்கு பிறகு வருகின்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கும் அது பரிகாரமாக இருக்கும் என்று நான் அதை அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷ சிறு சிறு பாவங்களுக்குரிய பரிகாரம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள். இந்த நோன்பு பிடிக்கிறதுக்கு முந்தைய வருஷத்துல ஒரு அடியான் செஞ்ச அத்தனை சிறு பாவங்களுமே இதனால் மன்னிக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். இதற்கு பிறகு வருகிற ஒரு வருடத்திலே நாம் செய்கிற சிறு சிறு தவறுகளுக்குரிய பரிகாரமாக அல்லாஹ் இந்த நோன்பை நமக்கு தருகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே செய்தி இன்னொரு அறிவிப்புல வருகிறது.
சுஇல அன் சௌமி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நோன்பை குறித்து அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே கேட்கப்பட்டது. இந்த நோன்புடைய சிறப்பு என்ன யா ரசூலல்லாஹ்னு கேட்கிறாங்க. ஃபகால, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யுகஃபிரு ஸனத்தல் மாலியா வல் பாக்கியா, முந்தைய ஒரு வருடத்தின் பிந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு அது பரிகாரம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த, கண்ணியமிக்க, வலியுறுத்தப்பட்ட, ஆர்வப்படுத்தப்பட்ட ஒரு நோன்புதான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பதாவது நாள்ல நாம பிடிக்க வேண்டிய நோன்பு. இந்த நோன்பை நாங்க எங்களை வாழ்க்கையில தவறாம இதை பிடிச்சால் அல்லாஹ் நமக்கு வாக்களித்த அந்த சிறப்பு, அந்த வாக்குறுதி நிச்சயம் நமக்கு கிடைக்கும், நிறைவேறும். அதை நாங்க நம்பிக்கை வைத்தவர்களாக வல்ல அல்லாஹ் அந்த வாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக அந்த வெள்ளிக்கிழமை தினத்திலே நாம் அந்த நோன்பை நோற்பதற்கு முயற்சி செய்வோம். ஒரு சின்ன சந்தேகம் வரும் உங்களுக்கு, அதை கிளியர் பண்ணிட்டு இந்த உரையை நிவர்த்தி செய்து கொள்கிறேன். வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு பிடிக்க இயலாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. இப்ப வெள்ளிக்கிழமை இந்த அரஃபாவுடைய நோன்பு பிடிச்சா ஒன்று வியாழக்கிழமையும் பிடிக்கணும், இல்ல சனிக்கிழமையும் சேர்த்து பிடிக்கணுமே அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். இந்த சந்தேகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரஃபாவுடைய நோன்புக்கு இந்த சந்தேகம் வரவே தேவையில்லை. இந்த நோன்பு எது குறித்து பேசப்பட்டது என்றா, வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க நோன்பு பிடிக்கிறேன்டா அதுக்கு முந்தைய பிந்தைய ஒரு நாளை சேர்த்துக்குங்க அப்படின்னு அல்லாஹுடைய ரசூல் சொன்னது நஃபீலான நோன்புகள். நாமளா விரும்பி நம்ம பிடிப்போம் நோன்புகள், அது அல்லாஹ் ரசூல் வலியுறுத்தி சுன்னத் என்று சொல்லாத நோன்புகளாக இருக்குமே அது. இது அல்லாஹுடைய ரசூல் சொன்ன சுன்னத்தான வலியுறுத்தப்பட்ட நோன்பு. இது எந்த பிறையில வருகுதோ, எந்த பிறையில் எந்த நாளில் வருகுதோ அந்த நாள்ல தான் பிடிக்கணும். இந்த ரமலானுடைய நோன்புக்கும் இந்த வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான நோன்புகளுக்கும் அந்த சட்டம் இல்லை. அப்ப ஒரே ஒரு நாள் தான் அந்த நோன்பை நாம் நோற்றாலும், வெள்ளிக்கிழமை தான் நோற்றாலும் அது சுன்னத்தான வலியுறுத்தப்பட்ட நோன்புங்கிறதுனால முந்தி பிந்தி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாங்க விரும்பி நஃபீலாக இந்த நாட்கள்ல பத்து நாட்கள்ல நோன்பு பிடிக்கிறோமா, அது சிறப்பு வாய்ந்தது. அதனால அதுல இந்த இந்த சட்டத்தை இந்த அரஃபாவுடைய நோன்புக்கு நாங்க பொருத்துறது இல்லை. எனவே இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.